இந்த டாடா நிறுவனத்துலேருந்து வண்டி ஒன்று நம்ம ஒரு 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 எடுத்து நம்ம கிட்டத்தட்ட 4 மாதம் ஆகுது. எடுத்து ஒரு 10வது நாள்ல வண்டி அடிபட்டுட்டு, அடிபட்டு இன்சூரன்ஸ் கிளைமுக்காக உள்ளே வந்துச்சு. உள்ளே வந்து இப்போ டிசம்பர் 15ஆம் தேதி உள்ளே விட்டுருக்கேன். இன்ன வர வந்து 75 நாள் ஆகுது. இன்ன வர அந்த இன்சூரன்ஸ் உள்ள அந்த கிளைமிங் வந்து அவங்க அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. எல்லா ஜாமானுக்கும் அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. இந்த டாடா நிறுவனம் சரி, ஏபிடி டீலர்ஷிப்பும் சரி, அவங்ககிட்ட வந்து பணம் இல்லை. ஏபிடி டீலர் நிறுவனத்திட்ட டாடா மோட்டர்ஸில் ஜாமான் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 75 நாளாக என்னை இதை கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதை வந்து மாதம் 1 லட்ச ரூபா நான் டியூ கட்டணும். 40 லட்ச ரூபாய்க்கு ஆல்ரெடி லாரி எடுத்திருக்கு. கூட 20 லட்ச ரூபாய்க்கு பாடி கேபின் போட்டிருக்கோம். மொத்தம் 60 லட்ச ரூபா மதிப்பில் அந்த வண்டி உள்ளே நிற்கிது. அதை வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்க, வெயில்லையும் அப்படியே பிரித்து போட்டு வெயிலில் கிடக்கு. அதை வச்சு நாங்கள் யூஸே பண்ண முடியல. கிட்டத்தட்ட இதில் வந்து எனக்கு கிட்டத்தட்ட இதில் ஒரு 30 லட்ச ரூபா நட்டம். இந்த நட்டத்தை வந்து என்னை வந்து ஈடுகட்ட முடியாத லெவலில் வந்து இது நான் வட்டிக்கு வாங்கி அதை வாங்கி ரொம்ப தள்ளி வந்து இப்போ வாழ்க்கையிலே வாழ முடியாத லெவலுக்கு வந்திருக்கேன் இந்த இடத்துல. இது வந்து இந்த நிர்வாகம் நான் கேட்டாலுமே எங்களுக்கு இன்சூரன்ஸை வந்து கிளைம் பண்ணி தர வேண்டிய இடத்துல இருக்காங்க. அவங்க எந்தவித பதிலும் இந்த வாரம் இன்னைக்கு வர எனக்கு கொடுக்கல. இத்தனை நாளில் வந்துடும், அது எதுவுமே பண்ணலை. நான் கடைசியாக வந்து நான் வந்து நீதிமன்றத்தில் இன்னைக்கு நாடிட்டேன். இன்னைக்கு நீதிமன்றத்தில் அந்த சேஸே எனக்கு வேண்டாம், எனக்கு வேற சேஸ் போட்டு கொடுங்க. அந்த சேஸ் நான் மறுபடியும் நான் யூஸ் பண்ணால் அது மறுபடியும் மறுபடியும் கம்ப்ளைண்ட் ஆகும் எல்லாமே சொல்லியாச்சு. அவங்க இருக்கிற இதுவுமே அவங்க வந்து இந்த டாடா நிறுவனம் வந்து ஸ்டெப் எடுக்கலை. டாடா மோட்டார்ஸ்லேருந்து யாருமே உள்ளேயும் வரல. கிட்டத்தட்ட இந்த 60 லட்ச ரூபா முதல் போக நான் 30 லட்ச ரூபா வட்டிக்கு வாங்கி தொழிலை போட்டு அதுவுமே ரொம்ப நட்டத்தில். இன்னைக்கு வந்து ஒரு தொழிலை வந்து எடுத்து வச்சிருந்தோம். அந்த தொழிலே கையை விட்டு கான்ட்ராக்டே வெளியே போயிட்டு எனக்கு இவங்களால கான்ட்ராக்டே வெளியில போயிட்டு மறுபடியும் அந்த கான்ட்ராக்ட் என்னால் எடுக்க முடியாது. எவ்வளவோ நட்டத்தை இவங்களால நான் சந்திச்சிட்டேன். அதில் டாடா மோட்டார்ஸ் தான் எனக்கு வந்து பெரிய நட்டத்தை வந்து இது பண்ணியிருக்காங்க.